வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி. மாணவர்களின் ஒழுக்கம் அனைவருக்கும் பொறுப்பு உண்டு. மாணவர்களை கையாள்வதில் கல்வித்துறைக்கும் பொது சமூகத்துக்கும் இருக்கும் போதாமைகளை வெளிப்படுத்தும் வகையில் அவ்வப்போது அசம்பாவிதங்கள் நிகழ்கின்றன. அப்படியான தருணங்களில் மட்டும் அவற்றை பற்றிய கவனம் குவிவது, பின்னர் அந்த அக்கறை நீர்த்து போவது என தொடரும் சூழலால் விபரீதங்கள் இன்று வரை தொடர்கின்றன. புதுக்கோட்டை அரசு மாதிரி பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சமீபத்திய உதாரணம். தலைமுடியை வெட்டி கொண்டு வருமாறு அந்த மாணவரிடம் ஆசிரியர் கடுமை காட்டியதாகவும், அதனால் ஏற்பட்ட விரக்தியில் மாணவர் இந்த விபரீத முடிவை எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தேர்வு எழுத சென்ற மாணவர் ஆசிரியரின் கண்டிப்பால் தேர்வறையிலிருந்து பாதியில் வெளியேறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த பிரச்சனையை ஆசிரியர்கள் கையாண்ட விதம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. முன்னதாக பள்ளிக்கு சென்ற மாணவர் வீடு திரும்பாத நிலையில் அவரை தேடி சென்ற பெற்றோருக்கு முறையான தகவல்கள் அளிக்கப்படவில்லை என தெரிகிறது. மாணவரின் மரணத்தை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதை அடுத்து தலைமை ஆசிரியரும் வகுப்பாசிரியரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகளை கண்டித்து ஆசிரியர்கள் மாவட்ட ஆசிரியரிடம் மனு அளித்திருக்கின்றனர். இப்படியான நடவடிக்கைகளால் மாணவர்களின் ஒழுக்கம் தொடர்பாக பள்ளி கல்வித்துறை விதிக்கும் வழிகாட்டு நெறிமுறைகளை நடைமுறைப்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எதையுமே ஆசிரியர்கள் கேட்கக்கூடாதா என்கிற கேள்வியும் எழுகிறது. ஒருபுறம் பள்ளி மாணவர்களின் கைகளை போதைப் பொருள்கள் எட்டும் அவலத்தை தடுக்க தவறும் அரசு, மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிறார்களா என்பதை கண்காணிக்கும் பொறுப்பையும் ஆசிரியர்களின் தோளில் சுமத்துகிறது. இன்னொரு புறம் திரைப்படம், தொலைக்காட்சி, சமூகம் ஊடகங்கள் நேரடி தாக்கத்துக்கு உள்ளாகும் பதின்பருவத்தினரின் நடத்தையிலும் கணிசமான மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தவிர கரோனா பொது முடக்க காலத்துக்கு பின்னர் ஏற்பட்டிருக்கும் சமூக உளவியல் சிக்கல்கள் இந்த பிரச்சனையை இன்னும் தீவிரமாக்குகின்றன. அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தராமல் ஆசிரியர்களுக்கு மேலும் மேலும் அழுத்தம் தரப்படுவதாக குற்றச்சாட்டுகள் அதிகரித்திருக்கின்றன. பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாத சூழலில் ஒவ்வொரு ஆண்டும் ஓய்வு பெறுபவர்களுக்கு மாற்று நியமனம் செய்யவும் அரசு முன்ன வரவில்லை என ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள். இரவு காவலர், தூய்மை பணியாளர் போன்ற பணியாளர்கள் நியமிக்கப்படாதது பள்ளியின் பாதுகாப்பு, பராமரிப்பு குறித்த கவலையை ஏற்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டுகிறார்கள். புதிது புதிதாக திட்டங்களை கொண்டு வருவதில் அரசு காட்டும் முனைப்பு ஆசிரியர்களை சோர்வடைய செய்திருப்பதை சில சம்பவங்கள் உணர்த்துகின்றன. இப்படியான பிரச்சனைகளால் கற்றல், கற்பித்தல் பாதிக்கப்படுகிறது. தேர்வுகளில் முறைகேடுகளில் ஈடுபடுவதை மாணவர்கள் இயல்பாக எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு நிலைமை மோசமாவதாகவும் புகார்கள் எழுகின்றன. இப்பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு காணும் பொறுப்பை ஆசிரியர்களிடம் மட்டும் விட்டுவிட முடியாது. மாணவர்களின் ஒழுக்கத்துக்கும் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பெற்றோர், ஆசிரியர், கல்வித்துறை, பொது சமூகம், ஊடகங்கள் என அனைத்து தரப்பும் பொறுப்பேற்க வேண்டும். இனி இப்படியான அவலம் நேர்வதை தவிர்க்க அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். நன்றி.